ஒரு விடுதலையான சத்தியத்தை கேட்டோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. தொடர்ந்து அந்த அந்த மெசேஜில் பார்த்தோம்னா நம்ம கேட்ட வார்த்தையில் இளைப்பாறுதல் அப்படிங்கிற இடத்துக்கு தான் மறுபடியும் கொண்டு வருது அது நம்மளை. எப்படி இளைப்பாறுதல்? எங்கே இளைப்பாறுதல் இருக்குது அப்படின்னா, இந்த உலகத்தில் எங்கே நோக்கி போனாலும் இளைப்பாறுதல் கிடையாது. அவருடைய சமூகத்தில் மட்டும்தான் இளைப்பாறுதல். அதுதான் ரொம்ப அவசியமான ஒரு காரியமாக மனுஷனுக்கு இருக்க வேண்டியது எனக்கு என்ன அப்படின்னா இளைப்பாறுதல். அந்த இளைப்பாறுதல் இல்லாதனால தான் இன்னைக்கு நிறைய டிப்ரெஷன் வருது, நிறைய மன சஞ்சலங்கள் வருது. அது ஒரு மனுஷனுக்கு ஒரு நோயாக அது மாறுது. அப்போது இத்தனை பிரச்சனைக்கு காரணம் என்னன்னா, ஒருத்தன் வந்து இளைப்பாறுதல் இல்லாமல் இருக்கிறது தான் அந்த பிரச்சனைக்கு காரணம். இப்போ எப்போ ஒரு மனுஷனுக்கு இளைப்பாறுதல் வரும் அப்படின்னா, நார்மலாக அவன் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணுவான், அவனுக்கு இளைப்பாறுதல் ரிலாக்ஸ்ன்ற இடத்துக்கு எப்போ வருவான் மனுஷன் அப்படின்னா, அவனுடைய வேலையெல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரிலாக்ஸ்ன்ற இடத்துக்கு வருவாங்க. அப்போ வேலை முடிக்கப்படாமல் இருந்தால் அவன் எண்ணங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்கும், இன்னும் முடிக்கப்படலையே, இன்னும் வேலைகள் கம்ப்ளீட் ஆகலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்னா, எண்ணங்கள் ஃபுல்லாக அது மேலேயே இருக்கும். ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். நம்ம வந்து இன்னொருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருந்தால் கூட நம்மளுடைய மைண்ட் எங்கே இருக்கும் அப்படின்னா, இன்னும் அது முடிக்கலையே முடிக்கலையே முடிக்கலையேன்னு இருக்கும். அப்போ இதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையும் பார்த்துட்டு இருக்கிறோம். எப்படின்னா, இன்னும் எனக்காக எதுவும் செய்து முடிக்கலையே, இன்னும் அதுக்கு என்ன பண்ணுவேன், இதுக்கு என்ன பண்ணுவேன், அந்த சூழ்நிலையை எப்படி சரி பண்ணுவேன், இந்த சூழ்நிலையை எப்படி சரி பண்ணுவேன், என் ரட்சிப்பு எப்படி நிறைவேறது, நான் எப்படி தேவனிடத்தில் போறது, இதற்காக நான் என்ன கிரியை செய்யணும், அதை செய்யணும் இதை செய்யணும், என்ன பண்ண மனுஷன் ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறான். ஆனா நேத்து கூட ஒரு வசனம் வாசிச்சேன் என்ன அப்படின்னா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் அப்படின்றாரு. அப்போ இளைப்பாறுதல் வேணும்னா ஒரு மனுஷன் யார்கிட்ட போனா அவரிடத்துல தான் போகணும். அப்போ ஆஹ் இப்போ பாருங்களேன், அந்த வசனத்தை வாசிச்சிடுறேன். மத்தேயு பதினோராம் அதிகாரத்துல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். அப்போ ஒரு விஷயம் எனக்கு என்ன வெளிப்பட்டா கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரு ரெஸ்ட் கண்டிஷன் மனுஷனுக்கு தேவை. ஒரு ரெஸ்ட் கண்டிஷன் மனுஷனுக்கு தேவை. இப்போ சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிப்போம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி எட்டு எட்டாவது வசனம்.
அதாவது வந்து தாவீது சொல்றாரு பழைய ஏற்பாட்டுல, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது அவனுடைய விசுவாசம். எனக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். இது அப்படியே நம்ம நியூ டெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான்ல வாசித்தோம்னா யோவான் பத்தொன்பதாம் அதிகாரத்துல ஆஹ் இருபத்தி எட்டாவது வசனம், அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். காடி காடி நிறைந்த பாத்திரம் அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் கடற்காலையை காடியிலே தோய்த்து ஈசோப்பு தண்டிலே மாட்டி அவர் வாயினிடத்தில் நீட்டி கொடுத்தார்கள். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். பழைய ஏற்பாட்டுல எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்ன்றது அவங்களுடைய விசுவாசம். புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார். யார் ஒருத்தர் இந்த முடித்தார்ன்றதுல கிறிஸ்துவ வாழ்க்கையை தொடங்குறாங்களோ அங்க அந்த அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இளைப்பாறுதலா இருக்கும். அப்ப எனக்காக யாவையும் செய்து முடித்தார் அந்த இடத்துல வரும்போதுதான் மனுஷனுக்கு என்ன பண்ணா ரெஸ்ட்ன்ற ஒரு பகுதி அவன் வருவான். இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு வசனம், எபிரேயர் நாலாம் அதிகாரத்துல, எபிரேயர் நாலாம் அதிகாரத்துல பத்தாவது வசனம், ஏனெனில் அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரிகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரிகளை முடித்து ஓய்ந்திருப்பான். அப்ப தேவன் எப்ப ஓய்ந்திருந்தாரு? கிரிகள் எல்லாம் முடித்து ஓய்ந்திருந்தார். அப்போ எனக்கான கிரிகள் தேவன் முடித்தார் என்று எங்க நம்ம விசுவாசிக்கிறோமோ அப்பதான் நம்ம வாழ்க்கையில அந்த இளைப்பாறுதலே தொடங்குது. இல்லைன்னா அந்த அது வரைக்கும் என்ன பண்றது இல்ல, இளைப்பாறு வரதில்ல. இப்போ சிம்பிளா சொல்றேன், ஈஸியா புரிஞ்சுக்கிற விதமா, ஆதாம் அந்த பாவம் பண்ற முன்னாடி வரைக்கும், அந்த பாவம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவனுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு? தேவன் தன்னை ஏற்றுக்கொள்வதற்காக ஏதாவது செய்ய வேண்டியதா இருந்துச்சா? தேவன் தன்னை ஏற்றுக்கொள்வதற்காக ஆதாம் ஏதாவது செய்ய வேண்டியது இருந்துச்சா? அங்க ஏதாவது நன்றி பலியை ஏறெடுத்த மாதிரி இருந்துச்சா? இல்ல சர்வாங்க தகன பலியை செலுத்துற மாதிரி இருந்துச்சா? இல்ல பாவ நிவாரண பலியை செலுத்துற மாதிரி இருந்துச்சா? இப்ப ஏதாவது ஒரு பலி அங்க செலுத்துற மாதிரி இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. ஏன் எதுவுமே கிடையாம இருந்துச்சுன்னா, அவன் எப்படி இருந்தான்? தேவனோட தேவனுடைய பார்வையில பரிபூரணமா இருந்தான். தேவன் அவனோட கூட உலாவனாரு. இவன் அவனோட அவன் சமூகத்தில் போனான், சந்தோஷமா இருந்தான். எப்போ? பாவம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனா என்னைக்கு அவன் பாவம் பண்ணானோ அன்னையில ஸ்டார்ட் ஆனது தேவன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டான்ற மனநிலை. தேவனை நான் தேவன் வந்து என்னை ஏற்றுக்கொள்ளனா அவர் என்னை அங்கீகரிக்கணும்னா ஏதாச்சும் நான் செய்யணுன்ற மனநிலை எங்கிருந்து தொடங்குது? மனிதன் பாவத்தில் விழுந்ததுக்கு அப்புறம் தான் என்னாச்சு, இந்த சாப்டரே வருது. அப்பதான் என்ன பண்றாரு, ஆபேல் காயினுடைய சாப்டர் வருது. அங்க போயிட்டு பலியை செலுத்தும் போது இன்னொருத்தன் என்ன பண்றான், அவனுக்கு பொறாம உண்டாகுது. தன் சகோதரன் மேல பொறாம உண்டாகுது. அது வரைக்கும் ஏதாவது இருந்துச்சா? அங்க ஏன் பலி செலுத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு வராங்க? தேவன் தன்னை அங்கீகரிக்க வேண்டும் என்று அவன் மனசு சொல்லுது. ஏதோ ஏதோ ஒரு வெற்றிடம் காணப்பட்டுருச்சு. அப்போ பாவம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மனநிலை, ஆதாம் பாவம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மொத்த மனித குலத்தின் மனநிலை என்ன ஆயிடுச்சு, அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன மனநிலை? தேவன் என்னை அங்கீகரிக்கவில்லை, தேவன் என்னை அங்கீகரிப்பதற்கு நான் என்ன செய்யணும், நான் என்ன செய்யணும். இப்போ வந்து நிறைய பேருடைய பிரேயரு, நிறைய பேருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய முறைமை எப்படி இருக்கு நமக்கு எல்லாருக்கும் முன்னாடி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, தேவன் என்னை அங்கீகரிக்கிறதுக்காக ஜெபம் பண்ணணும், தேவன் என்னை அங்கீகரிக்கிறதுக்காக பைபிள் படிக்கணும், தேவன் என்னை அங்கீகரிக்கிறதுக்காக சபைக்கு போகணும், தேவன் என்னை அங்கீகரிக்கிறதுக்காக நான் ஊழியம் செய்யணும். இப்போ மைண்ட் எப்படி மாறிடுச்சு? அவருடைய அங்கீகரித்தது எனக்கு தேவைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ உதாரணமா இப்போ அலுவலகத்தெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு பேர் ஒரு உதாரணத்துக்கு சொல்றோம், ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தன் அவன் வேலையை தானாவே அழகா செய்து முடிச்சிடுறான். இன்னொருத்தன் வந்து என்ன பண்றான்னா, வேலை செய்யாம இருக்கிறவன் என்ன பண்றான்னா, அந்த மேனேஜர் கிட்ட போயிட்டு ஒரு அங்கீகரிப்புக்கோசரம் என்ன பண்றான், அவன் வார்த்தைகளை பேசுறான், ஒரு அங்கீகரிப்புக்கோசரம் சில விஷயங்களை நடத்துறான். ஆனா ஒரு விஷயத்துல எல்லாம் தெளிவா நடத்திட்டு இருக்கிறவன், வேலை செஞ்சுட்டு இருக்கிறவன் ஏதோ அங்கீகரிப்பு தேவையா அவனுக்கு? அப்போ இவன் குறைவுள்ளவனாய் பாக்குறான் தன்னை, அதனாலதான் ஒரு அங்கீகரிப்பு தேவையா இருக்கு. அப்போ ஏன் பலின்ற கான்செப்ட் வந்துச்சு அப்படின்னா, அந்த பலி என்ன பண்ணும்னா தேவன் சமூகத்தில் என்னை அங்கீகரிப்புள்ளவன் ஆக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்துச்சு. அதே மாதிரிதான் இன்னைக்கு கிறிஸ்து நமக்காக பலியானதின் நிமித்தம் நாம் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டோம், அங்கீகரிக்கப்பட்டோம். அவருடைய சமூகத்துல எந்நேரமும் நமக்கு போகக்கூடிய அந்த ஸ்லாக்கியத்தை என்ன பண்ணிட்டாரு, அவர் அருளை செய்து விட்டார். அப்போ எபிரேயர் பத்து பத்து எடுப்போம் மறுபடியும். இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரத்தில் உட்கார்ந்து இனி தம்முடைய சத்துருக்களை தமது பாதப்படியாக்கி போடும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறார். ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார். இதை குறித்து பரிசுத்தாவியானவர் நமக்கு சாட்சி கொடுத்திருக்கிறார். அப்போ உனக்கான பலி கிறிஸ்து தான்.
அப்ப கிறிஸ்து தான் இங்க மேட்ரு. இப்ப அதனாலதான் சொன்னாரு, என்னிடத்தில் வருவனுக்கு இளைப்பாறுதல் உண்டு. ஏன்? உனக்காக பலியானவர் யாரு? அவர்தான். உனக்கான பலி செலுத்தப்பட்டாயிற்றா? ஆயிடுச்சு. நீ அங்கீகரிக்கப்பட்டாயிற்றா? அங்கீகரிக்கப்பட்டாயிற்று. இப்போ நான் பிதாவினால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவன் கிறிஸ்துவின் மூலமாகன்றது யாரு ஆணித்தரமா ஸ்டாண்ட் பண்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் நிச்சயம் என்ன பண்ணுவாங்க? இளைப்பாறுதல் உண்டு. தேவன் என்னை அங்கீகரித்து விட்டார். எதனால? கிறிஸ்துவின் நிமித்தம். இங்க மேட்ரு என்னன்னா கிறிஸ்து தான். மேட்ரு கிறிஸ்து தான். சுவிசேஷம் என்னது? கிறிஸ்து தான். இன்னைக்கு நானும் பிரதரும் டிஸ்கஸ் பண்ணும்போது கூட கிறிஸ்து தான் சுவிசேஷம் சொல்றோம். ஆனா கிறிஸ்துவ இல்ல, அவருடைய போதனைகள் தான் சுவிசேஷம். எப்படி? கிறிஸ்து சுவிசேஷம் அல்ல, அவருடைய போதனைகள் தான் சுவிசேஷமா இன்னைக்கு நிறைய பேருக்கு விளங்குது. ஆனா எது சுவிசேஷம்? கிறிஸ்து தான் சுவிசேஷமே. அப்போ சுவிசேஷம் என்னத்தை கொண்டு வரும்? சமாதானத்தை கொண்டு வரும். சுவிசேஷம் சமாதானத்தை கொண்டு வரும். அப்போ கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டதினால் நம்ம தேவனுடைய சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறோம். அதனால் நமக்கு என்ன பண்ணுது? அந்த இளைப்பாறுதல் வருது. இப்ப கடைசி ஒரே ஒரு ஒரு வித்தியாசத்தை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். மத்தேயு பதினொன்னுல நாம் வாசிக்கும் போது என்ன சொன்னாரு? என் நுகம் மெதுவாகவும் லகுவாயும் இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு. இப்ப பார்க்கலாம், அப்போஸ்தலர் பதினஞ்சு எடுங்க. இந்த ரெண்டு வசனத்தையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு தெளிவு உண்டாயிடும். ஃபர்ஸ்ட் நான் மத்தேயு பதினொன்னு படிச்சிடுறேன். மத்தேயு பதினொன்னுல இருபத்தி ஒன்பது, நான் சாந்தமும் மனத்தாழ்மையா இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு ஆத்துமாக்கள் இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார். இப்படி சொன்னது யாரு? இயேசு கிறிஸ்து. ஆனா இன்னைக்கு எப்படி போதிக்கப்பட்டிருக்கிறது பாருங்க. அப்போஸ்தலர் பதினஞ்சுல பத்து, இப்படி இருக்க நம்முடைய பிதாக்களாலும் நம்மாலும் சுமக்க கூடாதிருந்த நுகத்தடியை சீஷர் கழுத்து மேல் சுமத்துவதினால் நீங்கள் தேவனை சோதிப்பானேன். அங்கேயும் ஒரு நுகம், இங்கேயும் ஒரு நுகம். அந்த நுகம் சுமக்க கூடுன்றாரு, இந்த நுகம் சுமக்கவே முடியாது அப்படிங்கிறாரு.
அது அது கிருபையின் முகம், இது நியாயப்பிரமாணம்.
அவ்வளவுதான் வித்தியாசம். அது இயேசு கிறிஸ்து சொன்னது கிருபையின் நுகம், எனக்காக யாவையும் கிறிஸ்து செய்து முடித்தார். இங்க என்னன்னா கிடையாது, நீ முடிக்கணும், அதனால சில கட்டளை உன் மேல போடுவேன், அதனால சுமக்க முடியாத அந்த நுகத்தடியை சீஷர்கள் மேல் சுமத்துறாங்க. சுமத்துறதுனால தான் இன்னைக்கு இளைப்பாறுதல் இல்லாம இருக்குது. எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாருங்க. அப்போ கிரேஸுக்கும் லாவுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம்.
இங்க நுகத்தடியை சுமத்துகிறார்கள் நியாயப்பிரமாணத்துல, அங்க உன் நுகத்தடியை ஏற்றுக்கொண்டார் அவர், உனக்காக யாவையும் செய்து முடித்தார். இந்த மனநிலைக்கு என்னைக்கு வருமோ அன்னைக்கு தான் நமக்கு இளைப்பாறுதல் உண்டாகும். அப்போ இளைப்பாறுதல் எங்க இருக்கு? கிறிஸ்துவனிடத்துல இருக்கு. அப்போ இன்னும் நான் என்ன செய்யணும், இன்னும் என்ன செய்யணும், இன்னும் என்ன செய்யணும்னு சொன்னோம்னா ஒரே ஒரு வசனத்தோட முடிச்சிடுறேன் நான். ஆஹ் யோவான் ஆறாம் அதிகாரம், யோவான் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி எட்டாவது வசனம். அப்பொழுது அவர்கள் அவரை நோக்கி, யாரை நோக்கி? இயேசுவை நோக்கி சொல்றாங்க, தேவனுக்கேற்ற கிரிகளை நடப்பிக்கும்படி நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அவர் அனுப்பினவரை நீங்கள் விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியா இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே,
தேவனுக்கு தெரியாது.
இயேசு கிறிஸ்துவை ஏன் நான் விசுவாசிக்கணும்? எனக்காக யாவையும் அவரு முடித்து விட்டார். அவர் தான் எனக்கு பலியானாரு, அது நிமித்தம் நான் அங்கீகரிக்கப்பட்டேன். என்னுடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டு அவருடைய இடத்தை என்ன பண்ணாரு? எனக்கு கொடுத்தாரு. நான் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் என்ன பண்ணாரு? அவரு செய்து முடித்தார். இந்த இடத்துக்கு நம்மளுடைய மனநிலையும் நம்மளுடைய ஆவியும் எப்பொழுதும் நம்ம இங்க இந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கணும். நீங்கள் கேட்ட சுவிசேஷத்திலே உறுதியாக ஸ்திரமாகவும் நீங்க நிலைத்திருக்க வேண்டும் சொல்றாரு. நாம் நிலைத்திருக்க வேண்டிய ஒரே இடம் என்ன அப்படின்னா, கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடித்தார் அப்படின்ற இடத்துல எப்பொழுதும் நம்ம அதே சிந்தையோடு இருக்கும் பொழுது அந்த இளைப்பாறுதலுக்குள் நம்மளால வாழ முடியும். எனக்காக அவர் என்ன பண்ண, சிலுவையில் அடியப்பட்டாரு, அவர் நிமித்தம் நான் என்ன பண்ண, நீதிமானாக்கப்பட்டேன், பரிசுத்தமாக்கப்பட்டேன், தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டேன், அவருடைய ஆவியை நான் பெற்றுக்கொண்டுட்டேன், நித்திய ஜீவனை நான் பெற்றுக்கொண்டு விட்டேன். என்னை அவர் என்ன பண்றாரு, ஆவிக்குரிய சகல ஆதரவா ஆசீர்வாதனாலும் ஆசீர்வதித்து விட்டார். என்ன எல்லாம் பாஸ்ட் டென்ஸ், டென்ஸ் ஃபுல்லா என்னது பாஸ்ட் டென்ஸ், எல்லாம் முடித்து விட்டார். கிறிஸ்து தான் எங்க மேட்ரே. அவரை விசுவாசிப்பது எனக்கு இளைப்பாறுதல். ஆமேன்.